இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம். தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்திக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போறோம் என்றால், குறிப்பாக நாளைய தினம் இந்த உயர்தர பரீட்சைகள் ஆரம்பமாகும். எனவே கல்விதான் அடுத்த ஆயுதம் என்று வாழக்கூடிய ஒரு சமுதாயத்தில் இந்த பரீட்சை காலம் என்பது மிகவும் பெருமதியான காலம். அதிலும் இந்த உயர்தர பரீட்சை எங்களுடைய இளைய தலைமுறை, அடுத்த தலைமுறையுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிற பரீட்சையாகவும் இருக்குது. எனவே பரீட்சைக்காக அனைவரும் உங்களை தயார்படுத்திக் கொண்டிருப்பீர்கள். எனவே உங்களுடைய பரீட்சைகளை நீங்கள் சிறப்பாக அந்த பரீட்சைகளை எழுதி உங்களுடைய அடுத்த எதிர்காலத்தை தீர்மானித்துக் கொள்வதற்கு நாங்களும் உங்களுடைய குழுமம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த பரீட்சை காலங்களிலே மாணவர்களுக்கு எந்த இடையூறுகளும் இன்றி அவர்கள் பரீட்சைகளை எழுதி முடிப்பதற்கு தேவையான அனைத்து விடயங்களையும் செய்து கொடுக்க வேண்டிய தேவை பெற்றோர்கள் என்பதை தாண்டி சூழலில் இருக்கக்கூடிய மக்கள் என்ற ரீதியில் எங்கள் அத்தனை பேருக்கும் இருக்குது. குறிப்பாக எங்களுடைய தமிழ் சமுதாயம் எல்லா விதத்திலும் போராடி இன்றைக்கு கல்வி என்ற ஒரு ஆயுதத்தை மாத்திரம் வைத்து போராடி கொண்டிருக்கக்கூடிய இனமாக இருக்குது. எங்களை நாங்களே வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் கல்வி இந்த சமுதாயத்துக்கு தேவையாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு எங்களுடைய பிரதேசங்களிலே கல்வி திட்டமிட்டு அளிக்கப்படுகிறது போதிய எனும் விடயம் கொண்டு. எனவே இந்த பரீட்சைகளை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த பரீட்சை காலங்களை சிறப்பாக அவர்கள் எழுதி முடிப்பதற்கான தேவைகளை நாங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இயற்கை சூழ்நிலைகள் மாறுபட்டதாக காணப்படும் இந்த காலப்பகுதியிலே காலநிலை தொடர்பான விடயங்கள், வானிலைகள், மழை வீழ்ச்சி எல்லாம் இருக்கும் போதும் பாதுகாப்பாக அவர்கள் இந்த பரீட்சையை எழுதி முடிப்பதற்கான காலமாக இவற்றை நாங்கள் உருவாக்கிக் கொள்வோம். அதே போல அதற்கான அனர்த்த முகாமைத்துவங்களிலிருந்தும் மாணவர்களை பாதுகாப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் ஒரு மாவட்ட ரீதியாக மேற்கொள்ளப்படுகிறது என்று அரசு தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக மாணவர்கள் பரீட்சைக்கு செல்வதற்கு இந்த அனர்த்த முகாமைத்துவங்கள் எதுவும் தடையாக இருந்தால் 117 அல்லது 1911 என்ற தொலைபேசி இலக்கங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல்களை வழங்குவதன் மூலம் நீங்கள் பரீட்சை எழுவதற்கான இலகு முறைகளை அல்லது உதவிகளை அவர்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், 117 117 அதாவது அல்லது 1911 1911 என்ற இலக்கங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்வதன் மூலம் உங்களுடைய பரீட்சை நிலையங்களுக்கு நீங்கள் இந்த அனர்த்த முகாமைத்துவ நிறுவனத்தினுடைய உதவியூடாக சென்று வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதை தாண்டி நாங்கள் சமூகத்திடம் விடுவிக்கக்கூடிய கோரிக்கையாக இந்த காலங்கள் பரீட்சை காலங்களாக இருக்கக்கூடிய காலத்திலே நீங்கள் வந்து இந்த ஆலய திருவிழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அல்லது ஆலயத்திலே போய் இனி வந்து விரத காலங்கள், இனி கார்த்திகை தொடங்கினாலே இந்தியாவில் ஃபுல்லாக விரத காலம், திருவெம்பாவை பிள்ளையார் கதை என்று தொடர்ச்சியாக இருக்கும். எனவே இந்த காலங்களில் வந்து ஆலயங்களிலே வந்து இந்த ஒளிபெருக்கிகளை போடுவது, சத்தங்களை எழுப்புவது, மாணவர்கள் படிக்கும் நேரத்தில் அவர்களை குழப்புவது போன்ற விடயங்களை குறைத்துக் கொள்ளுங்கள் என்பதை நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியது. ஆலயம் என்பது ஒரு சமூகம் சார்ந்ததாக இருக்கிறதும் சமூகவியல் மாற்றங்களுக்கு தேவையான ஆன்மீகத்தை விதைக்கக்கூடிய இடங்களாகவும் ஆலயங்கள் இருக்குது. குறிப்பாக இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ திருச்சபையினர் அண்மையிலேயே யாழ் மாவட்ட மறை ஆயர் அவர்களுடைய தலைமையிலே முடிவு எடுக்கப்பட்டது. ஆலய வளாகங்களை தாண்டி வெளியிலே ஒளிபெருக்கி பூட்டுவதற்கு தேவாலயங்களுக்குள்ளே தடை விதிக்கப்பட்டது. எனவே தேவாலயங்கள் அவ்வாறு ஒரு முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதும் எங்களுடைய சைவ ஆலயங்களும் சரி, ஏனைய மத ஆலயங்களும் சரி, இந்த விடயங்களிலே கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். இது பரீட்சை காலமாக இருக்கிறது. இந்த பரீட்சை காலத்திலே மாணவர்கள் சுயமாக இந்த இடையூறுகளும் இன்றி கல்வி கற்பதற்கேற்ற வழிமுறைகளை செய்து கொடுங்கள் என்பதைத்தான் நாங்களும் வைக்கக்கூடிய கோரிக்கை இருக்கு. அதே போல பெற்றோர்களும் வந்து இந்த காலத்திலே குறிப்பாக மாணவர் வீடுகளிலே தொலைபேசி பார்க்கிறது, நாடகம் பார்க்கிறது, அந்த சீரியல் இந்த சீரியல் அந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி என்று பார்த்து கொண்டிருக்காம மாணவர்களை கல்வி கற்பதற்கான வழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ளும். இது பெற்றோர்கள் சமூகத்தில் இருப்பதற்கான விடயமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த காலத்திலே வந்து இந்த தொற்றா நோய்கள், குறிப்பாக இந்த டெங்கு, சிக்கன்குனியா போன்ற நோய்கள், காய்ச்சல் வகைகள், அதே போல் வைரஸ் காய்ச்சல் எல்லாம் இந்த காலங்களிலே பெரிய அளவிலே பரவி கொண்டிருக்கிறது. கடந்த வருடம் இதே நாட்களிலே இந்த எலி காய்ச்சல் வந்து யாழ்ப்பாணத்தை ஒழிக்கப்படுது, குறிப்பாக வடக்கு மாகாணத்தை ஒழிக்கப்படுது. எனவே அந்த நோய் நிலைமைகள் தொடர்பாகவும் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. பிள்ளைகளும் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே காய்ச்சலோடு இரவிரவாக படிப்பதெல்லாம் அவற்றை இன்னும் பெரிய அளவிலே மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே நுளம்புகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அண்மை காலத்திலே டெங்கு இலங்கை முழுவதும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல சிக்கன் குனியாவும் மீண்டும் அசுர வளர்ச்சியை காட்டிக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த நோய் நிலைமைகளிலிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும். பரீட்சை காலங்கள் குறிப்பாக எங்களுக்கு ஒரு உடல் உள்ள ரீதியாக ஒரு களைப்பை கொடுக்கக்கூடிய காலமாக தான் இருக்கும். ஏனென்றால் இரவிரவாக படிப்போம், விடிய விடிய படிப்போம், அப்புறம் எக்ஸாம் எழுதுவோம், திருப்பி வந்து ஒரு ரெஸ்டே இல்லாமல் ஒரு ஓய்வே இல்லாமல் நாங்கள் திருப்பி படிப்பதற்கு செல்வோம். எனவே இந்த காலங்களிலே எங்களை உடல் ஆரோக்கியத்தோடு மேம்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அதே போல் உள ஆரோக்கியத்தையும் நாங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. அப்போ இந்த பரீட்சைகள் தொடர்பாக வரும்போது தான் பரீட்சை காலங்களிலே எங்களுடைய உள ஆரோக்கியத்தை நாங்கள் பேண வேண்டும் என்றால் இந்த தொலைபேசிகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த தொலைபேசிகள் வந்து எங்களுடைய மூளையினுடைய செயற்திறனை வந்து குறைக்கக்கூடியதாக இருக்குது. நாங்கள் ஒரு விடயத்தை படித்துவிட்டு ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம், அந்த டைமில் வந்து போனை பார்க்குறோம்னா போன்ற வரக்கூடிய காணொலிகள் வந்து எங்களுடைய மூளையிலே மிகப்பெரிய இடத்தை பிடித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. அவை பிடித்துக் கொள்வதனூடாக நாங்கள் படித்த விடயங்கள் அழிக்கப்பட்டு நாங்கள் இறுதியாக தொலைபேசியிலே பார்த்துக்கக்கூடிய காணொலிகள், குறிப்பாக இந்த தொலைபேசி எடுத்தாலும் காணொலி மற்றும் புகைப்படங்கள், வீடியோ ஃபோட்டோஸை பார்க்காதீங்கன்னு தான் கூறுவாங்க. ஏன்னா அவை எங்களுடைய மூளையினுடைய திரையிலே மிகப்பெரிய இடத்தை பிடித்துக் கொள்ளும். அதனால் படித்த விடயங்கள் மறந்து போகும். அடுத்த சில மணித்தியாலங்களுக்கும் அவைதான் மூளையிலே நிரம்பி இருக்க போகிறது. எனவே அடுத்து படிக்க போகிற விடயங்கள் உங்களுடைய மூளையிலே தங்கியிருக்காரு விஞ்ஞான உலகம் கூறும். எனவே இந்த ஒரு மாத பரீட்சை காலங்களிலே தொலைபேசிகளுக்கு விடுமுறை கொடுத்து விடுங்கள். இந்த டிக்டாக் ரீல்ஸுகள், ஃபேஸ்புக்கில் போடுற போஸ்ட்டுகள், அதுகள் இதுகள் எல்லா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்கள் எல்லாத்தையுமே விட்டு விடுங்கள். இந்த ஒரு மாத காலத்தை ஒரு விரத காலமாக உங்களுக்காக படித்து பாருங்கள். உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைக்கு சமூகத்திலே பல்கலைக்கழகம் போனால் என்ன செய்வீங்க, அது செய்வீங்க, இது செய்வீங்க பலரும் கேள்விகளை முன்வைக்கும் போது பல்கலைக்கழகம் எங்களை வளப்படுத்தக்கூடிய இன்னொரு வாய்ப்பாக இருக்குது. எனவே அந்த சூழலை நாங்கள் கற்றுணர வேண்டியவர்களாக இருக்குது. கற்ற சமுதாயத்தால் தான் சமுதாயத்திலேயும் மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய சூழல் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் யாரையெல்லாம் நம்பியிருந்தோமோ, எங்களுடைய அரசியல் தலைவர்களாக இருந்தோம், அவர்களெல்லாம் இன்றைக்கு எங்களுடைய சமுதாயத்தை சீரழிப்பவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அது படித்தவர்களாக இருக்கட்டும், வைத்தியர்களாக இருக்கட்டும், பைத்தியர்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எங்களுக்கு ஒரு முன்னுதாரணமற்றவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சமுதாயத்துக்கு சிறந்த தலைவர்கள் தேவை, சிறந்த கல்வியாளர்கள் தேவை. எனவே கல்வி எங்களுக்கு ஒழுக்கத்தோடு சேர்ந்ததாக இருக்குது. எனவே அப்படியான ஒரு கல்வி, உயர்கல்விகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இன்றைக்கு அதற்கு எங்களுக்கு உயர்ந்த முறையாக இந்த அடிப்படை உயர்தர பரீட்சை இருக்குது. எனவே பரீட்சைகளை பற்றிய சிந்தனையை உங்கள் மத்தியிலே வளர்த்துக் கொள்ளுங்கள். பரீட்சையை பற்றி ஒருவருமே பயப்பட்டுக் கொள்ளார்கள். இன்றைக்கு அண்மையிலே கூட பார்த்தோம், பரீட்சையை நினைத்து பயந்து ஒரு மாணவன் தற்கொலை செய்திருக்கிறான் கிழக்கு மாகாணத்தில் என்பது. இந்த விடயங்கள் எங்களுடைய உள ரீதியாக எங்களை பாதிப்பு உள்ளாகக்கூடியதாக. எனவே எது வந்தாலும் அவற்றை மோதி பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. முதலாம் தரத்திலே சித்தியடைய தவறினாலும் அதை பாடமாக எடுத்து இரண்டாம் மூன்றாம் தரங்களிலே சாதித்த பலரை பார்க்கக்கூடிய கடந்த முறை காப்பது உயர்தர பரீட்சை பருவர்கள் வரும்பொழுதும் முதலாம் தரத்திலே தோற்று இரண்டாம் தரத்திலே தோற்று பிறகு வீட்டிலே போய் சொல்லி நான் வேறு கோர்ஸ் படிக்க போகணும், IELTS படிக்க போகணும்னு போய் டவுனுக்கே இருந்து படித்து மாவட்ட மட்டத்திலே முதல்நிலை வந்தவர்களுடைய கதைகள் எல்லாம் கேட்கும்போது எங்களுக்கும் பூரிப்பாகிறது. எனவே ஒரு விடயத்தை நாங்கள் எதிர்க்காமல் போராடினாலும் நாங்கள் இந்த உலகத்திலே பிறந்தவர்கள் எல்லாருமே இறந்துதான், போராடினாலும் இறப்போம், போராடாமலும் இருந்தாலும் இறக்கத்தான் போவோம். ஆனால் போராடி பார்த்தால் நாங்கள் பிழைப்பதற்கான வாய்ப்பு எங்காவது ஒரு இடத்திலே இருக்குது. எனவே போராடி பார்ப்போம். இந்த பரீட்சையிலே நாங்கள் சரியாக படிக்கவில்லை, இந்த பரீட்சையிலே போட்டி போட்டு பார்ப்போம். சமுதாயம் அதை சொல்லும் இதை சொல்லும் எல்லாம் விட்டுவிட்டு பரீட்சை எங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அந்த பாடத்தை அடுத்த முறை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த முறையிலே எங்களுக்கு இன்னும் ஒரு ஆக்ரோஷம் வரும், அதுக்கு அடுத்த முறையிலே வரும். அப்போ எனவே நாங்கள் தோல்வியை பற்றி ஒருபோதும் சிந்திக்கக்கூடாது. ஒவ்வொரு தோல்வியும் இனி நாங்கள் தோற்கக்கூடாது என்ற எண்ணத்தை எங்களுக்குள்ளே விதைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே தோற்பதுக்காக ஆவது ஒரு முறை அந்த போட்டியை அல்லது அந்த பரீட்சையை எதிர்நோக்கி பார்ப்போம் என்பதை தான் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. உங்களால் இயன்ற முயற்சிகளை போடுங்கள். இறுதி நேரத்தில் எவ்வாறெல்லாம் கற்றல்களை மேற்கொள்ளலாம் என்று சிந்தித்து படியுங்கள். எந்தவித குழப்பமுமின்றி பரீட்சையில் எதிர்கொள்ளுங்கள். வர வேண்டிய முடிவுகள் வரட்டும், அடுத்த முறை பார்த்துக் கொள்ளலாம். தொடர்ச்சியாக நாங்கள் எங்களை முன்னிலைப்படுத்த வேண்டியது. எனவே மாணவர்கள் தம்பி தங்கைகளுக்கு நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. உங்கள் உடல் உள ஆரோக்கியத்தை சரியான தளத்திலே வைத்துக் கொண்டும் பரீட்சைக்கான சரியான தயார்படுத்தல்களை மேற்கொண்டும் இந்த இடைநிலை காலத்திலே மிக விரைவாக பரீட்சை தளங்களுக்கு சென்று அல்லது கொஞ்சம் நேரம் இருக்கும் முதலே பரீட்சை தளங்களுக்கு சென்று, குறிப்பாக இந்த காலங்களில் அந்த விபத்துகள் இருக்கிறது, வேகமாக பரீட்சைக்கு பிள்ளைகளை ஏற்றிக் கொண்டு போகிறது, அப்படி மழை காலங்கள் இருக்கிறது, பல்வேறு பிரச்சனைகளுக்கு. எனவே கொஞ்சம் முன்னதாக நாங்கள் பரீட்சை தளங்களுக்கு சென்று அதோடு இந்த சுற்றுச்சூழல் இருக்கக்கூடிய இந்த டெங்கு நுளம்புகள், இந்த நுளம்புகள் எங்களை பாதுகாத்து இந்த பரீட்சை காலத்தை உடல் உள ஆரோக்கியத்தோடு சுமூகமான முறையில் எழுதி நல்ல பரீட்சை பெறுவரை பெற்று இந்த இனம் மீண்டும் கல்வியிலே தலைக்க உங்களை நம்பியிருக்கிறோம் என்று கூறி மீண்டும் உங்களை வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெற்று செல்கிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் மற்றும் உங்கள் அன்பின் கரியர். நன்றி நேயர்களே.